ரகு, ரகு.
மேடம் கூப்பிட்டா நம்ம திரும்பணுமா? சே, 10 அடி தூரத்துல இருந்தா கூப்பிடுவாங்களா? கிட்ட வந்து எல்லாம் கூப்பிட மாட்டாங்களா மேடம்?
ரகு, ஐயோ கடவுளே.
சொல்லு அனு, வேற எதுவும் யோசனையில இருந்து.
நடிக்காதீங்க.
அனு, காது கேட்க மாட்டேங்குது அனு. கொஞ்சம் கிட்ட வந்து பேசலாம்ல. நான் ஏன் நடிக்க போறேன் சொல்லு.
இப்ப கேக்குதா?
கேக்குது, பட் இருந்தாலும் சரியா கேட்காத மாதிரியே ஒரு ஃபீலிங். நீ வேணா மடியில உட்காந்துக்க, ரெண்டு பேரும் பேசுவோம் உட்காந்து, நல்லா காது கேட்கும். அப்படி சொல்ல வரல, பெட்டுல உட்கார சொன்னேன், வேற எதுவும் இல்ல.
தேவையில்லாம என்கிட்ட பேசாதீங்க, புரிஞ்சுச்சா? உங்களுக்கு ஏதாச்சும் தேவையா சொல்லுங்க.
ஆமா, தேவைப்படுது. என்ன கிட்ட தருவியா என்ன?
ஹலோ,
நீ தானே கேட்டா ஏதாச்சும் தேவைப்படுதானே.
நான் கேட்டது ஏதாச்சும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல வேற ஏதாச்சும் திங்ஸ் எடுக்கணுமான்னு கேட்டேன். ஏன்னா நான் இப்ப இங்க இருக்க மாட்டேன், அதனாலதான். நான் உள்ள போனதுக்கு அப்புறம் அனு அனுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னால வர முடியாது. சோ ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, முன்னாடியே எடுத்து கொடுத்துட்டு போறேன். சும்மா.
ஓ, அப்படி கேட்டியானே. சரி சரி, நான் என்னமோ வேற ஏதோ கேட்க சொல்றியோன்னு நினைச்சேன். அது நம்ம மைண்ட் ஃபுல்லா அங்கேயே இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
சரிடி, கோவப்படாத.
சொல்லுங்க, ஏதாச்சும் எடுத்து வைக்கணுமா?
ஆமா, நீ எங்க போற எடுத்து வச்சுட்டு? ஏன் என் கூடயே இருக்க மாட்டியா என்ன? நானே பாவம் கஷ்டப்பட்டு கை உடைஞ்சு வலி தாங்க முடியல.
இவ்வளவு நேரம் நல்லா தானே உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்ப என்ன திடீர்னு வலிக்குது உங்களுக்கு கையே?
இப்பதான் வலிக்குது. வலிக்குதே. என்ன கூட இருந்து பாத்துக்கிறதுக்கு கூட யாருமே இல்ல. என்ன பண்றது? என்ன அப்படித்தான் எல்லாருமே நினைக்கிறாங்க, எனக்குன்னு யாருமே இல்ல. நானும் கல்யாணம் பண்ணிருக்கேன், ஆனா
ஐயோ அப்பா சாமி, நடிக்காதீங்க. உங்க நடிப்பை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். குளிக்க போறேன் போதுமா? அதனாலதான் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா முன்னாடியே சொல்லுங்க, எடுத்து வச்சுட்டு போறேன்னு சொல்ல வந்தேன். ஷோ, மத்தபடி உங்களை தனியா விட்டுட்டு போகணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. உங்கள மாதிரி ஒண்ணும் நான் இல்ல, கண்ட இடத்துல எல்லாம் கண்ட மாதிரி பேசிக்கிட்டு. ஆமா, உங்களுக்கு ஏதாச்சும் எடுத்து வைக்கணுமா சொல்லுங்க, எடுத்து கொடுத்துட்டு போறேன். சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு வேலையா வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
அப்படி சொல்ல வந்தியா? சரி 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 செல்லம், சரி செல்லம், போய் குளி. குளிக்கவா போற?
இல்ல, விளையாட போறேன், வரீங்களா?
நான் ரெடிதான், எனக்கு பிரச்சனை இல்ல.
ம்,
நீ தான் கூப்பிட்ட, நானும் வரேன்னு சொன்னேன்.
ஒன்னும் தேவையில்லை, சும்மா தான் சொன்னேன். சரி, நீங்க இருந்துக்கோங்க, உங்களுக்கு எதுவும் தேவையில்லை தானே? கன்ஃபார்மா?
கேட்டா மட்டும் குடுக்குவா போற?
என்னது?
காது கேட்டாலும் கேட்காத மாதிரியே ஆக்ட் பண்ணுவா.
உங்ககிட்டதான்
இல்ல, உனக்கு குளிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல, நான் வேணா வந்து ஹெல்ப் பண்ணவா?
ஓ, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா உங்களால?
என்ன நோய் இப்படி கேட்டுட்டேன்? பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணாதவன் புருஷனே இல்ல, ஏன் மனுஷனே இல்ல, உனக்கு தெரியுமா? பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்றதுலாம் பாக்கியம் வரும். என் பொண்டாட்டி மேல நான் அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன், அதனால என் பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என்னால ஏன் முடியாது? அதெல்லாம் முடியும். ஹெல்ப் பண்ண வரவா?
ஓ, ஓ சரி சரி. கை உடைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க, கையை அசைக்கவே முடியல, கை வலிக்குது, என்ன பாத்துக்கவே யாருமே இல்ல அப்படின்னு சொன்னீங்க. இப்ப என்னன்னா என்ன குளிப்பாட்ட வரேன்னு சொல்றீங்க? சரி எனக்கு புரியல, என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க, இல்ல நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல உங்க ஹாஸ்பிட்டல்ன்றதுனால சும்மா கட்டு சுத்தி வச்சிருக்கீங்களா? உங்ககிட்ட தான் கேக்குறேன், பதில் சொல்லுங்க.
ஏய், அந்த அளவுக்குலாம் எனக்கு கேவலமா சந்தேகப்படாதடி. சும்மாதான் ஒரு சின்ன விளையாட்டுக்கு அப்படி பேசினேன், அவ்வளவுதான். மத்தபடி அடிலாம் உண்மைதான். உங்க வீட்டுல வச்சு ரத்தம் வரதானே செஞ்சுச்சு ஹாஸ்பிட்டல் வெளியே வர வரைக்கும். சொல்லு.
ரத்தம் வந்துச்சுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா கட்டு போட்டுக்கிட்டு சுத்துற அளவுக்கு அடியான்னு என்னன்னு தெரியலல்ல. அதான் கேட்டேன்.
இவ்ளோ சந்தேகப்படாதடி கெட்ட புருஷனை.
சரி, போன் வருது, நான் போன் பேசிட்டு வரேன். நீங்க இருந்துக்கோங்க சரிங்களா?
யாரு போன்ல?
எனக்கு மட்டும் என்ன இங்க இருந்து பார்த்தா தெரிஞ்சிருமா? கிட்ட போயிட்டு போனை பார்த்தா தான் தெரியும். போன் கிச்சன்ல இருக்கு. மதியம் ஏதோ சமைக்கல, 2 நாளா வீடு சரியா க்ளீன் பண்ணாததுனால வீட்டை க்ளீன் பண்றதுலயே இருந்துச்சு. சோ மதியம் வெளியே போகலாமா?
வெளியே வா. வெளியே என்னால வர முடியாதே, ஒரு மீட்டிங் வர இருக்கு. அதுவும் இல்லாம கை வர அடிபட்டிருக்கு, டிரைவ் பண்ண முடியாதனும். சீரியஸாவே சாப்பாடுல என்னால சாப்பிட முடியும் தான். சும்மா உன்னை வெறுப்பேத்தணும், உன் கையால சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் அப்படி பண்ணேன். மத்தபடி டிரைவ்லாம் என்னால பண்ண முடியாது. நம்ம ஒண்ணு பண்ணுவோம், ஆர்டர் பண்ணி வீட்டுல சாப்பிடுவோம். ஓகே?
சரி ஓகேங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி போ.
வாங்க மைனி, வாங்க உட்காருங்க.
ஆ ஆ. ஆமா, உட்காரதெல்லாம் இருக்கட்டும். மூஞ்சியா இப்படி ஒரு படியா இருக்கே? ஆ? என்ன நடந்துச்சு காலையிலேயே? தலையில ஏதோ முக்காடு போட்டா மாதிரி உக்காந்துக்கிட்டு கிடக்கா. பிள்ளைங்க ரெண்டும் எங்க எங்க போயிருக்காங்க?
பிரியாக்கு முதுகு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மைனி. அதான் ஆஸ்பத்திரி வரைக்கும் முத்துமாரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கான். உங்ககிட்ட காலையிலேயே சொல்றேன்னு சொன்னா.
ஆமா ஆமா, அவன் ஒரு 4 மணி போல விடிய காலையில போன் பண்ணான் பாத்துக்கோ. அப்ப தூக்க கலக்கத்துல என்ன சொன்னானே கவனிக்கல. ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு மட்டும் சொன்னான். ஆ சரி பாத்து போயிட்டு வாயான்னு சொன்னேன். எப்ப கிளம்புனாங்க? போறதுக்கு முன்னாடி ஒரு போன் கூட சொல்லிட்டு போல.
தெரியல மைனி, ஒரு 8 மணி போல இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளம்புறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துட்டு ஃபோன் பண்ணலான்னு இருப்பானா இருக்கும். என்னன்னு தெரியலையே மைனி எனக்கு.
ஆ சரி சரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு போன் பண்றேன்னு சொன்னானோ, அதான் கையிலேயே வச்சிருக்கியோ?
இல்ல மைனி, அது வந்து
என்ன போனை பார்த்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கா?
இல்ல மைனி, நேத்தே அனு ரகு கூட கிளம்பி போனான். அப்பவுமே எனக்கு மனசெல்லாம் கிருகிருன்னு தான் இருந்துச்சு. ஆனா இப்போ இவ்வளவு நேரம் ஃபோன் பண்றேன், போனே எடுக்க மாட்டேங்கா. நானும் இவ்வளவு நேரம் ஆயிட்டு என்னடா ஏதுன்னு சொல்லிட்டு அப்பமா வச்சு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவளாச்சும் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலாம் மைனி, இந்த மாதிரிமா அந்த மாதிரிமான்னு சொல்லி. அந்த கூறி இருக்கவே மாட்டேங்குது பாத்தீங்களா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு. பெத்தவங்க எப்படி பயப்படுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்குதுங்க.
எடி உனக்கு தான் கூறு இல்லைன்னு சொல்லுவேன் கேட்டா. ஆமா, புருஷன் பொண்டாட்டி தனியா இருக்காங்க, அவதான் எல்லா வேலையும் செஞ்சாகணும். ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கானே, அவனும் கைய உடச்சிட்டு கட்டு போட்டுக்கிட்டு தான் எப்படியே கிடப்பான். அவனையும் சேர்த்து பார்க்கணும் இனிமே குழந்தைய பாத்துக்கிற மாதிரி. சோறு ஊட்டுறதுல இருந்து குளிப்பாட்டுறதுல இருந்து எல்லாத்தையும் அவதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல நீ போன் பண்ணிக்கிட்டு இருந்தா அவ எப்படி எடுத்து பேசுவா? அதுவும் இல்லாம இந்த நேரத்துல நீ போன் பண்ணி பேசாததுதான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். நீ போனை பண்ணி யோ எம்மான்னு ஒப்பாரிய வைப்ப, அதுக்கு அவ இப்படி எல்லாம் நடந்துச்சுமா அவ ஒரு கரைக்கு அழுவா. இப்படி மாறி மாறி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு கிடக்கிறதுக்கு பதிலா அவளே அங்கன இருந்து இருந்து அவனும் அவளும் பேசி பேசி அப்படியே ஒத்துமையா ஆயிருவாங்க. நம்ம பார்க்காத சண்டையா சச்சரவா. உன் அண்ணன் கூட எல்லாம் கோச்சிக்கிட்டு வெளியே போகணும்னு நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, எனக்கெல்லாம் 10,000 வாட்டி டிவோர்ஸ் பண்றாங்களே இப்போ டிவோர்ஸ், அந்த மாதிரி பண்ணிருக்கணும். உன் அண்ணனும் நானும் போடாத சண்டையா என்ன சொல்லு?
இல்ல மைனி, எங்க அண்ணன் என்ன இவ்வளவு கோவமா படுறாரு, நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கலையா?
ஆமா ஆமா, உன் அண்ணன் கோவலாம் பட மாட்டாரு. தூக்கி போட்டு மாசமா இருக்குன்னு கூட பாக்காம மிதி மிதின்னு மிதிப்பாரு. என்ன ஏன்டி உனக்கு மறந்துட்டா? பிள்ளைய வயித்துல வச்சுக்கிட்டு இருக்கும் போது ராத்திரி நேரம் அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துனாரு உன் அண்ணன், ஞாபகம் இருக்கா? பக்கத்து வீட்டு அன்னைக்கு அக்கா வீட்டுல போயிட்டு ஒரு நாள் ராத்திரி இருந்தேன். என் அப்பாவும் அம்மாவும் மறுநாள் வந்து கூட்டிட்டு போனாங்க. அந்த மாதிரி எல்லாம் உன் அண்ணன் கூட குடும்பம் நடத்தி இருக்கேன். இங்க பாரு, உன் அண்ணனை நானே டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன்னா எப்பவும் தூக்கி போட்டு போயிருப்பேன். அதுவும் ஒரு வகையால அன்புதான். உங்க அண்ணனே எனக்கு பிடிக்கும். அப்பப்போ கோவப்பட்டாலும் எப்பப்ப அடிச்சாலும் என்னை நல்லாதான் வச்சு பாத்துப்பாரு. அதே மாதிரிதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி சண்டைலாம் வராது. வந்தாலும் அவங்களே சரி பண்ணிப்பாங்க. நீ சும்மா சும்மா போன் பண்றதை நிறுத்திக்கோ. நீ போன் பண்ணி அதையும் இதையும் சொன்னா பிள்ளைக்கே அப்படிதான் தோணும், அவர் இப்படி பண்றாரோ இப்படி பண்றாரோ அப்படி பண்றாரோன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நீ போன் பண்றதெல்லாம் நிறுத்திக்கோ. அவங்களே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டே சண்டை சரியாகும். சொல்றதை கேளு. என்னடி போனை பாக்கா?
அனுதா மைனி ஃபோன் பண்றா.
அப்படியா? ஸ்பீக்கர்ல போட்டு கேப்போம்.
இப்பதான் சொன்னீங்க பேச வேண்டான்னு.
பேசி இப்படி அழுது புலம்ப வேண்டாம் தான் சொன்னேன். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பிள்ளைய தெரிஞ்சுக்க வேண்டாம்னு சொல்லல. போன் பண்றால எடுத்து பேசு.
ம் சரிங்க மைனி. அனு, ஆ சொல்லுமா. ஏமா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறா, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஷோ கடவுளே, இவ்வளவு நேரம் படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், எப்படி கேட்கா பாரு.
பிரச்சனைலாம் இல்லம்மா. ஏன் இல்லம்டி, இவ்வளவு நேரம் மாறி மாறி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ ஃபோன் எடுக்கலன்னு உடனே ஒரு மாதிரி பதட்டமாயிட்டு, அதான் என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு இவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்ப ஏன் ஃபோன் எடுக்கவே செய்யலாம்? அம்மா உனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னு சொல்லி, சும்மா ஏதாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்காத. அதுவும் இல்லாம வீட்டுல வர வேலை இருந்துச்சுமா, எல்லா வேலையும் நான் தானே செஞ்சாகணும். என்ன வேலை உனக்கு? ரெண்டு பேர் தானே இருக்கீங்க. ரெண்டு பேர் தான் இருக்குமா? நல்லா சொல்றியே. முந்தா நேத்தே பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அதுக்கப்புறமா அவங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நைட் எல்லாமே முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு மணி 1 மணி 2 மணி ஆயிட்டு. சரின்னு படுத்துட்டு அதுக்கப்புறமா காலையில எழுந்து கிளீன் பண்ணுவோம்னு நினைச்சா என் ஃப்ரெண்டு கல்யாணம்னு அங்க வந்தேன். அங்க வந்துட்டு அப்படியே உன் வீட்டுக்கு வந்தேன். அங்க வந்தா வளகாப்பு பிரச்சனை. அங்க இருந்து திரும்பியும் கையை உடச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு மறுபடியும் 10-11 மணி ஆயிட்டு. அந்த நேரத்துல என்னால வேலை செய்ய முடியல. சரின்னு படுத்துட்டேன். காலையில எழுந்து வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இப்பதான் குளிக்கவே போறேன். போன் சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு, அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். சரி நீயா தான் இருப்பான்னு நினைச்சேன், நீ தான். சரி சரி. இல்ல மாப்பிள்ளை கோவப்பட்டாரே, அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்ட்டு போன் பண்ணேன். பேசுறாரா? ம் பேசுறாரு பேசுறாரு.
அனு, மாப்பிள்ளை கை எப்படிமா இருக்கு?
அத்தை?
அத்தை தான், லட்சுமி அத்தை தான் பேசுனேன். இப்ப எப்படிமா இருக்கு? கையெல்லாம் அசைக்க முடியுதா? சாப்பிட்டுக்கிறாரா? அவரே வேலையெல்லாம் செஞ்சுக்கிறாரா தன்னால?
இல்லத்த, அப்பப்ப வலிக்குதுன்னு சொல்றாரு. வலி ரொம்ப இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றாரு. சில டைம்ல இல்லன்னு சொல்றாரு. வேலை எல்லாம் என்ன செய்யறாரு? ஹாஸ்பிட்டலுக்கு போகல அத்தை, வீட்டுலதான் இருக்காரு. சாப்பாடு நான் தான் கொடுத்தேன். ஊட்டி விட சொன்னாருன்னு ஊட்டி விட்டேன். அவரால் கை கூட கொஞ்சம் அசைக்க முடியல அப்படின்னு சொல்றாரு அத்தை.
அட கடவுளே, சரி சரி, நல்லா கண்ணாடி துண்டு உள்ளோடி கிழிச்சிருக்கும் போல. என்னம்மா, கட்டு போட்டிருக்காங்களா சும்மாதான் இல்ல தையல் எதனா போட்டிருக்காமா?
தையல் போட்டிருக்காங்க அத்தை. ஒரு 4 5ஆன்னு கரெக்டா தெரியல, ஆனா தையல் போட்டிருக்காங்க. நான் இன்னும் அவர்கிட்ட கேட்கல அதை பத்தி.
என்னம்மா ஒரே வீட்டுலதான் இருக்கீங்க புருஷன் பொண்டாட்டி, இது கூட தெரிஞ்சுக்கலன்னா எப்படி?
அது வந்து அத்தை.
சரி சரி, இங்க பாரானு, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு எல்லாம் வேலை வேலைக்கு நீயே அள்ளி குடு. ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரிதான் உன் மாமாக்கு ஒரு வாட்டி அடிபட்டுருச்சு. கோவத்துல அவரு சொல்றதெல்லாம் செய்யாம அப்படியே விட்டுட்டேன், நீங்களே அள்ளி தின்னுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மனுஷன் அந்த கைய வச்சே எல்லா வேலையும் செஞ்சதுல கையில சீல் வச்சு தண்ணி பட்டு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா 2 மாசத்துக்கு கையே தூக்க முடியாத அளவுக்கு ஆயிட்டு. கையை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா பாத்துக்கியா, அந்த அளவுக்கு ஆயிட்டு. சரியா, பாத்து சுதானமா பாத்துக்கோமா.
மைனி, ஐயோ அப்படியா அத்தை? அந்த அளவுக்கு சீரியஸா மாறுமா என்ன? ஆனா இத பத்தி நான் சொல்லவே இல்ல. ஒரு 4 நாள்ல ஓரளவுக்கு காஞ்சிரும், அதுக்கப்புறமா ஆயில்மெண்ட் கொடுப்போம், கட்டு பிரிச்சுக்கலாம் தான் சொன்னாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம தான் சூதானமா இருந்து பாத்துக்கணும். சரியா? சரி, பாத்துக்கோ மாப்பிள்ளைய.
சரிங்க அத்தை.
சரிம்மா, வச்சிடுறேன். கட் பண்ணு.
மைனி என்ன சொல்றீங்க? எங்க அண்ணனுக்கு எப்ப அடிபட்டுச்சு? எனக்கே தெரியாம. எங்க அண்ணன் எப்பவுமே வேலைக்கே போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு எப்ப அடிபட்டுச்சு?
உன் அண்ணனுக்கு அடிபட்டுட்டு ஆளோ. ஆமா, சீமராஜா கட்டில் மேலதானே கால் மேல அத்தனை காலை போட்டுக்கிட்டு இப்படின்னு விரிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எங்க இருந்து அவனுக்கு அடிபடுறது? அமைதியா என் வாய கலராத. சிவ கோவத்துல எள்ளி சாப்பாடெல்லாம் தரமாட்டேன், நீங்களும் உங்க வேலையை பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு பிடிவாதம் பிடிச்சானா என்ன பண்றது? அதான் இப்படி சும்மா சொல்லி வச்சேன். இப்ப தானா உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு நம்ம பிள்ளை போய் பேசல. இன்னும் கோவத்துலதான் இருக்கான்னு நினைக்கேன். நம்ம பிள்ளைங்களை பத்தி நம்மளுக்கு தெரியாதா என்ன? கோவம் வந்தா கோவத்தை தான் அமெரிக்கால சொல்றாங்களே, அவ்வளோ தூரத்துக்கு தூக்கி மூஞ்ச வச்சு பாருங்கன்னு சொல்லி. அதனாலதான் அப்படி சொன்னேன், வேற எதுவும் இல்லை. சரிம்மா, நானும் கிளம்புறேன். பிள்ளைங்களை பார்த்துட்டு உன்னையும் பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். வேலை கிடக்கு, தோட்டத்துக்கு போகணும். மாடு வேலைலாம் அப்படி அப்படியே கிடக்கு. நேத்து நடந்த பிரச்சனையிலே அங்கே போகவே இல்லை. மாடுலாம் பாவம் தண்ணி இல்லாம கிடக்கு. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். முத்து மாதிரி எதனா ஃபோன் பண்ணானா சொல்லு என்ன. நான் தோட்டத்துல தான் கிடப்பேன். ஃபோன் வீட்டுல தான் போட்டு போறேன். ஃபோன்ல சுத்தமா சார்ஜ் இல்லை. அதை அந்த பில்லு நோண்டி நோண்டி சார்ஜ் எல்லாம் இறக்கி போட்டு நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன். ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னா அப்படின்னா எனக்கு உடனே ஃபோனே பண்ண முடியாதோ, நேர்ல மட்டும் வந்து சொல்லு. சரியா, மறந்துடாதே, என்கிட்ட ஃபோன் இல்லை.
சரிங்க மைனி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காம சாப்பிடு போ, அவ நல்லா தான் இருக்காங்க.
ம்.
சொல்லுடா.
அக்கா ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரீச் ஆகவே இல்லை. என்னாச்சுக்கா, பிஸியா இருக்கீங்களா?
ஆமா, பிஸியா இருந்து கிழிச்சு விட்டா. ஆளை பாரு. டேய் கல்யாண மாப்பிள, புது மாப்பிள, என்னல பாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே செய்யல. கல்யாணமா அடுத்த வாரத்துக்கு கூப்பிடலாம்னு உத்தேசமா எப்படி? இல்ல இந்த கிழவிக்கு எதுக்கு சொல்லிட்டு அப்படியே முடிச்சு போடுவான் அப்படின்னு நினைச்சிட்டியா? சொல்லும்ல.
பாட்டி, அவன் ஏதோ முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கான். நீ என்னன்னா இரு பாட்டி கொஞ்ச நேரம், உன் கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கோ. நீ சொல்லுடா ஆதி.
ஒரு நிமிஷம் இருங்கக்கா. பாட்டி கண்டிப்பா கூப்பிட்டு வருவேன். இன்னைக்கு கூப்பிட வரணும்னு தான் இருந்தேன், ஆனா இன்னைக்கு முடியல, வேலை அதிகம் பாட்டி. ரகு வேலையும் சேர்த்து நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். சோ என்னால வந்து இன்னைக்கு வர முடியாது. நாளைக்கு கண்டிப்பா நானு, அம்மா, ஷாலினி 3 பேருமே வீட்டுக்கு வரோம், சரிங்களா?
ரகு வேலையும் சேர்த்து செய்கிறியா? யாம்ல?
ஆதி ஆதி ஆதி, அது வந்து ரகுக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் விஷயமா வேலை இருக்கிறதுனால ஆதி வந்து அவன் வேலையும் சேர்த்து பாக்குறான். அப்படிதானே ஆதி?
ஆமாக்கா, ஆமாக்கா, ஆமா பாட்டி, ஆமா.
அவனை கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லு, உன்னை கேள்வி கேட்டா அவன் பதில் சொல்றான். என்ன?
அது வந்து பாட்டி, நாங்க 2 பேரும் ஒரே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வேலை செய்யறோம். அப்போ அவன் என்ன வேலை செய்யறான்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதான் விஷயம்.
என்னமோ. சரி சரி,
நீ சொல்ல ஆதி, என்னாச்சு?
அக்கா ஒரு இம்பார்ட்டன்டான கேஸ்க்கா, என்னால டயக்னோஸ் பண்ணவே முடியல. எனக்கு நிறைய சொல்யூஷன் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. உங்களுடைய ஒப்பீனியன் இருந்தா எனக்கு கொஞ்சம் பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும்னு தோணுது. I prepare for 3 to 4 solution, but ஆனா எது பர்ஃபெக்டா இருக்கும்னு என்னால வந்து டயக்னோஸ் பண்ண முடியல. உங்களுடைய ஹெல்ப் தேவைப்படுது. ரகு இருந்தா அவனுக்கு கால் பண்ணி கேட்டுப்பேன், பட் ஆனா அவன் இருக்க சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும்ல. சோ என்னால தனியா ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் இந்த கேஸை. உங்களுடைய ஒப்பீனியன் எனக்கு தேவைப்படுது.
எப்ப வந்த கேஸு?
நேத்துக்கா வயிறு வலின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அட்மிட் ஆனாருன்னு சொன்ன இல்லையா, நேத்து நைட்டு ஜெனிஃபர் இருக்கும்போது வந்திருக்காங்க. ஜெனிஃபர் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே டயக்னோஸ் பண்ணிருக்கா, பட் இருந்தாலுமே உங்களோட ஒப்பீனியன் ஒரு வாட்டி கேட்க சொல்லியிருக்கா, அதான் கால் பண்ணுக்கா.
ஓ சரி சரி. ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல நான் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவேன், சரியா? ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறமா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகேக்கா.
சரிடா, பை.
பைக்கா.
ரேஸ்மா.
காஃபி குடுமா.
ஆமா, காப்பில இருந்து சோறுல இருந்து எல்லாம் கையில எடுத்துட்டு வந்து குடு. பச்சை குழந்தைலாம் இவ.
பாட்டி.
ஆமா, பாட்டி பூட்டி நீட்டிரு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளையே பிறந்தாச்சு, இதுக்கு மேலேயும் பொறுப்பு இல்லாம இப்படி நடந்துகிட்டு இருந்தா என்னன்னு கேக்கேன். மணி என்ன ஆகுது? 9 மணி ஆகுது. 9 மணி வரைக்குமா உறங்க செய்வா? என் யாரும் கூட 5 மணி 6 மணிக்கெல்லாம் தானே எந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருவாமா. ஆனா இவ எம்மா என்னதான் அம்மா வீடா இருந்தாலும் அவள மனுஷி தானே, கொஞ்சம் அவளுக்கும் வேலை செஞ்சு கொடுக்க வேண்டாமா?
பாட்டி, நான் வேலை செஞ்சு தர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு உனக்கும் தெரியும். அதுவும் இல்லாம நம்ம வீட்டுல 2 வேலைக்காரங்க இருக்காங்கன்னு உனக்கும் தெரியும், சரியா? அம்மா கையில காஃபி குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே அந்த நாளுன்னு தோணுச்சு. அதனாலதான் அம்மாவை போட்டு எடுத்துட்டு சொன்னேன். மத்த நாள்ல முருகன் அண்ணன் கிட்ட தானே கேட்டு நான் வாங்கி தர்றேன். அப்புறம் என்ன உனக்கு? சும்மா உன் மருமகளுக்கு சேர்ந்து சிங்சாங் அடிக்காத. புது பாசமெல்லாம் இருக்கு இன்னைக்கு.
நல்லா கேளுங்க அத்தை, அப்ப மாச்சும் உரைக்குதான்னு பாப்போம். இன்னும் கல்யாணம் வேற பேசிக்கிட்டு இருக்கோம்.
கல்யாணம் ஆட்டுக்குட்டி மண்ணாங்கட்டி எல்லாம் எதுவும் என்கிட்ட எடுத்துட்டு வராத சொல்லிட்டேன். நான் ஆல்ரெடி சொன்னதுதான். எனக்கா பிடிச்சா நான் வந்து சொல்றேன். அது வரைக்கும் நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருந்தா மட்டும் போதும். இதே மாதிரி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நானும் எங்கேயாச்சும் போயிருவேன் கிளம்பி ரகு மாதிரி.
ஆமா, எல்லாருமே கிளம்பி போயிருங்க, வீடே வெறிச்சோடி கிடக்கட்டும். ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுங்கிறாங்கம்மா இவங்க. சும்மா நான் உனா வீட்டை விட்டு போயிருவேன், வீட்டை விட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு பேசாம நான் பேக தூக்கிட்டு எங்கன்னா காசி சன்னியாசம் போலான்ட்டு இருக்கேன். ஆமா.
ஏடி, இவகிட்ட எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்கா? போ, போய் கிளம்புற வேலையை பாரு. நானும் காப்பியை குடிச்சிட்டு கிளம்புறேன், நேரமாச்சுல. ஆ சரிங்க.
எங்க கிளம்புறீங்க?
எங்கயா? அவங்க கிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல. இங்கதான் ரகு வீட்டுக்கு போறோம்.
எது ரகு வீட்டுக்கா?
நீ ஏன் இப்படி சாக்காவுறா? ரகு வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்னேன், ஒரேடியா மேல போய் சேர்ந்தறேன்னு சொல்லியே. விட்டா இவ கழுத்தை நெரிச்சு கொன்னுருவா பலிய. ஆளை பாரு ஆளை, தூரப்படி அப்படி.
பாட்டி பாட்டி, அங்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்கெல்லாம் போக வேண்டாம் பாட்டி.
யார் ரேஸ்மா அங்கதான் வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கானோ உன் தம்பிக்காரன்?
ரகுலாம் அப்படி எதுனா சொல்லுவானாமா? அப்படிலாம் அவன் சொல்லல.
அப்போ அந்த அனுப்பில சொல்லிச்சோ நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்க பாரு, என்னதான் அவன் மேல எனக்கு சண்டை சச்சரவு இருந்தாலும் ரகு நான் பெத்தவன், நான் இல்லாம ரகு ஒண்ணும் வந்துட மாட்டான். அந்த பிள்ளைக்கு நல்லா தெளிவா எடுத்து சொல்லு. ஆமா, நல்ல கதையெல்லாம் இருக்கு. நான் என் பிள்ளை வீட்டுக்கு போதான் செய்வேன், யார் சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி. நான் கிளம்பி இன்னைக்கு போற முடிவுலதான் இருக்கேன். அன்னைக்கே 2 நாள் முன்னாடி கிளம்புனேன். உன் அப்பாவும் பாட்டியும் தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் என்னால இருக்க முடியாது ரேஸ்மா. ஒரு 8 போயிட்டு என் பிள்ளைய பாத்துட்டு வந்துடுறேன். மனசு ஒரு மாதிரி உறுத்தலாவே இருக்கு, என்னன்னு தெரியல.
ஐயோ அம்மா சொல்ற கேளுமா ஒரு நிமிஷம். நீ போனாங்க நல்லா இருக்காதுமா.
அதான்ல அப்பவுமே நினைச்சேன், இந்த அனுதான் சொல்லியிருப்பா. எனக்கு தான் தெரியுமே அவளுடைய முழு பிளானே அதுதானே. என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிக்கிட்டு போயிட்டு தனியா இருந்து அப்படியே அவன் அம்மா வீட்டு சோறு அப்படியே இருந்துக்கணும்னு நினைக்கா. அதானே என் பிள்ளைய ஒரு நாள் கூட பார்க்க முடியாம மனசுல எப்படி கருக்கு கருக்குன்னு வருதுன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். சின்னதான் எனக்கு அவளை பிடிக்கலனாலும் என் பிள்ளைய எனக்கு கண்ணார எப்படி வளர்த்தேன்னு எனக்கு தெரியும். ஏன் உன் பாட்டி கிட்ட கேளு. ரேஸ்மா
பாட்டி
பொறுமையா இரு சரியா? இப்ப என்ன அவ சண்டை போடணும்னா போறேன்னு சொல்றா. நீ தேவையில்லாம இப்ப முட்டுக்கட்டு போடுறதுனால அனு மேலதான் அவ கோவப்படுவான்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அந்த கோவம் பட்டுட்டா. நீ அமைதியா இருந்தன்னா அவ போயிட்டு வந்துட போறா. நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. போ ரேச்சனி, போய் நீ கிளம்புற வேலையை பாரு. அவ எதுவும் சொல்ல மாட்டா.
ஐயோ பாட்டி, உனக்கு புரியுதா இல்லையா?
இப்ப என்னடி அவன் வீட்டுக்கு போறேன்னு சொன்னோம், அவன் வீட்டை அப்படியே மொத்தமா தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு சொல்லலையே. இவ எதுக்கு காலையில இப்படி தையா தக்கான்னு குதிக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அமைதியா இரு தாட்சாயணி, நீ ஏன் வேறப்பா நின்னுகிட்டு இருக்கா? போ போய் கிளம்புற வேலையை பாரு.
நீ அதெல்லாம் போக வேண்டாம், ரகு வீட்டுக்கு நீ போக வேண்டாம்.
நான் போக செய்வேன். என் பிள்ளைய பாக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அவன் வீட்டுக்கே வராதான்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு அக்கறையும் இல்ல கவலையும் இல்ல. என் பிள்ளைய போயிட்டு எனக்கு பாத்துட்டு வரணும்னு மனசு படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல. 2-3 நாளா கெட்ட கெட்ட கனவு வர வந்துகிட்டே இருக்கு. பிள்ளைக்கு எதுவும் ஆகுற மாதிரி. நான் போயிட்டு பாத்துட்டு வந்துட்டேன்னா என் மனசு ஆறுதலா இருக்கும். நான் ஒன்னும் போயிட்டு அந்த மகாராணி கிட்ட சண்டை போட்டுக்கலாம் போல. சும்மா என்கிட்ட அதையும் இதையும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் போனா என் பிள்ளை கூட ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ இருந்தேன்னா வந்துடுறேமா, போதுமா? போயிட்டாங்கன்னு இருக்க கூட மாட்டேன். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி அதான கிளம்ப சொல்லிட்டலாம், நீ எதுக்கு ஏத்திக்கு போட்டி அவகிட்ட நின்னு கத்திக்கிட்டு இருக்கா? போ. இல்லத்த எப்படி எல்லாம் பேசுறான்னு பாருங்க. இவளை நான் தானே பேத்தேன், இவளையும் அதே வயித்தால தானே பெத்திருப்பேன். இவளுக்கு என் மேல கொஞ்சம் கூட அக்கறையும் இல்ல கவலையும் இல்ல. எல்லாம் அனு அனுன்னு சொல்லிட்டு அனு பின்னாடி அலையிறதுலயே தான் இருக்காளுங்க எல்லாரும். இங்க பாருடா சைனி, நான் தான் சொல்லிட்டெல்லாம் போ.
பாட்டி.
ரேஸ்மா அமைதியா இரு, நீ போ. ம் சரிங்க அத்தை.
ஐயோ பாட்டி,
இப்ப என்னடி உன் பிரச்சனை?
ஐயோ நான் எப்படி உனக்கு சொல்லி புரிய வைப்பேன்? லூசு பாட்டி, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ? இதை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறேன். உனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல ரகுக்கு அடிபட்டு வீட்டுல கிடக்குறான். இந்த நேரத்துல அங்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
வாய கொஞ்சம் மூடு.
ஏடி பிள்ளா, என்னடி சொல்றா? என் பேரனுக்கு அடிபட்டுச்சா? எடி ரேஸ்மா, ஏன்டி என்கிட்ட இருந்து மறைச்சா? என்னடி நடந்துச்சு? என்னாச்சு? அப்பமே தெரியும், இந்த பாலா போனவன் வண்டி எடுத்துட்டு போய் டிரு டிருன்னு முறுக்கும் போதே தெரியும் எனக்கு நல்லா. வண்டியில போகும்போது அடிபட்டுச்சோ? ஐயோ, பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எடி எடி எடி, அறிவு கெட்டவளே கூமுட்டா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? வீட்டுல சொல்லணும்னு கொஞ்சமாச்சும் தோணுமா இல்லையா அவனுக்கு?
ஐயோ பாட்டி அழுகாத, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
அடியே, இப்ப தானே சொன்ன அடிபட்டுருக்குன்னு, என் பேரண்டிக்கு என்னாச்சுன்னு சொல்லு.
அடிபட்டதெல்லாம் உண்மைதான் உன் பேராண்டிக்கு. ஆனா நீ நினைக்கிற மாதிரி வண்டியில போய் அடிபடல. கோவம் அதிகமாயி தலைக்கு ஏறி கைய கொண்டு போய் வீட்டுல மாட்டிருக்க கண்ணாடிய உடைச்சி அது கைய கிழிச்சி சார் ஆஸ்பத்திரிக்கு வந்து கட்டு போட்டுட்டு போயிருக்காரு நேத்துதான். அதனாலதான், வேற எதுக்கும் இல்ல. ஆமா, சும்மா அழுதுகிட்டு இருக்காத நீ.
என்னபடி சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அதையும் என்கிட்ட இருந்து மறைச்சா?
ஐயோ பாட்டி, சண்டை வந்தது அனுக்கும் ரகுக்கும். என்ன காரணம்னா பிரியாக்கும் முத்துமாரிக்கும் வளகாப்பு முடிஞ்சிட்டு, அதனாலதான். சாக்க குறை அம்மாக்கு தெரிஞ்சிடாம.
என்னடி சொல்றா? வளகாப்பு முடிஞ்சிட்டா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
எங்க கிட்டயே சொல்லல. செதர்ச்சியா அனு அங்க போயிருக்கா. அந்த நேரம் பார்த்து ரகுக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. ரகுவும் போன நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டு, சண்டையில உன் பேராண்டி அங்க இருக்க கண்ணாடிய ஓங்கி குத்தி கை கிழிச்சு ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்ந்திருக்கான்.
அட பாலா போனவனே, இவனுக்கு இந்த கோவம் மட்டும் ஏன்டா இப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது ரேஸ்மா. அதை ஏன் மட்டும் எங்க கிட்ட சொல்ல வேண்டாம்னு மறைச்சாவன்?
எனக்கு தெரிஞ்சா உன்கிட்ட சொல்லாம நான் இருக்க மாட்டேனா? எப்படினாலும் உன்கிட்ட சொல்லிருவானா. உனக்கு தெரிஞ்சா ஊன்ல இருந்து அம்மாக்கு போகும், அம்மாக்கு தெரிஞ்சா அம்மா எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு எல்லாத்தையும் விசாரணை பண்ணி கடைசியில அழு தனியை தான் உருட்டுவாங்க. அதுவும் இல்லாம வளகாப்பு நடந்தது அனு வீட்டுல வச்சுதான். சோ எல்லா பிரச்சனையும் அணுவுக்கு தான் வரும், இந்த விஷயம் தெரிய வேண்டாம்னு என்கிட்ட சொன்னான். அதான் சரி நானும் சொல்லாம இருந்தேன். நீ என்னன்னா காலையில எந்தின உடனே அங்க கிளம்புறேன்னு சொல்லி நின்னுகிட்டு இருக்க. இங்க பாரு, அவன் வீட்டுலதான் இருக்கான், தேவையில்லாம நீ கிளம்பி அங்கெல்லாம் போவாத. அம்மா கிட்ட என்ன சொல்லி சமாளிப்பியோ சமாளிச்சுக்கோ சொல்லிட்டு நான் கிளம்புறேன். எனக்கு இன்னும் 10 நிமிஷத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் நான் சொல்லிட்டேன். ஆமா, அங்க போனேன்னு வச்சுக்கோ தேவையில்லாம பிரச்சனை வரும், ரகு டென்ஷன் ஆவான், நீ பாத்துக்கோ இதுக்கு மேல.
என்னடி ஏன் தலையில மொத்தமா போட்டு விட்டு போறா நீ?
பின்ன வேற என்ன பண்ண சொல்ற நீ? ஏதாச்சும் பண்ணி சமாளி, அவ்வளவுதான். நானும் ரகுவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரி சரி, முதல்ல நீ ரகுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நானும் அவன்கிட்ட பேசுறேன். உன் அம்மாவை எப்படியாச்சும் சமாளிக்க நானே, சரியா?
சரி.